ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பிளவு இருக்குது அப்படிங்கிறது இந்த ஒரு இன்சிடென்ட் மூலமாக வந்து இப்போ வந்து தெளிவாக வந்து தெரிய வந்திருக்கு. நாலாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ட்ரா ஆக வேண்டிய ஒரு மேட்ச்சு அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தோல்வியை வந்து சந்தித்தோம். அதற்கு வந்து முக்கியமான காரணமாக ரிஷப் பண்ட்டை தான் எல்லாரும் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் jaiswal கூட சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருந்த சமயத்தில், அதுவும் வந்து மூணாவது செஷன் வந்துருச்சு, இந்திய அணி கைவசம் ஏழு விக்கெட் வந்து இருந்துச்சு. அப்போ மட்டும் வந்து rishabh pant வந்து அவசரப்படாமல் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த போட்டி ட்ராவில் முடிஞ்சிருக்கும். எப்படி ரிஷப் பண்ட்டுக்கே வந்து தெரியும், ஃபீல்டர்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து ஸ்லிப்லலாம் வந்து இல்லை, லாங்கில் தான் நிற்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச போதிலுமே கூட rishabh pant வந்து நிதானமாக பொறுமையாக வந்து ஆடாமல் அதிரடியாக ஆடி சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். அந்த பார்ட்னர்ஷிப் உடஞ்ச உடனே அடுத்தடுத்து நம்ம அணியில் வந்து விக்கெட்ஸ் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறி நம்ம ட்ரா பண்ண வேண்டிய போட்டியில் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்கோம். அது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கம்பீர் எல்லாருமே வந்து திட்டிருக்காரு. பட் இப்போ இதில் வந்து நம்ம பண்ட்டை குறை சொன்னாலுமே கூட பண்ட்டு jaiswal ஐ தவிர்த்துட்டு மீதி பிளேயர்லாம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து வருது. அப்போ யார் யாரெல்லாம் சரியாக ஆடலை அப்படின்னு பார்க்குறப்ப நிதிஷ் ரெட்டி ஓரளவுக்கு இந்த சீரியஸ் முழுக்கவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அவரை வந்து விட்டலாம். அடுத்து jaiswal அவரும் அவருடைய பங்குக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. subhman gill அவருக்கு அதிகமாக வாய்ப்பு வந்து கொடுக்கல. K L rahul K L rahul opening ஆடின வரைக்கும் நல்லா தான் ஆடினாரு. ஆனால் ரோஹித்துக்காக பார்த்தீங்கன்னா ராகுலை மூணாவது இடத்துல ஆட வச்சாங்க. மூணாவது இடத்துல ஆடும்போது அவர் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டாரு. virat kohli ஒரே ஒரு செஞ்சுரி மட்டும்தான் வந்து அடிச்சாரே தவிர சொல்லிக்கிற மாதிரி பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸாக விராட் கோலியுமே வந்து கொடுக்கல. அப்போ வந்து கோலி மேலேயும் விமர்சனம் உண்டாகுது. இன்னொரு புறம் rohit sharma ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து போடலை. இதில் வந்து நமக்கு வந்து ரொம்ப சோகமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா ஒரே ஒரு நாலு மேட்ச் முடிஞ்சிருக்கு, ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு கேமும் வந்து ரோஹித் ஆடாத ஒரு கேம், நம்ம bumrah தலைமையில் வந்து இந்தியா அந்த கேமில் வந்து ஜெயிச்சாங்க. அப்படி இருக்கிறப்ப திரும்ப வந்து bumrah வே வந்து கேப்டனாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் gautham gambhir வந்திருக்காரு. ஏன்னா இவ்வளவு நாள் வந்து கம்பீருக்கும் ரோஹித்துக்கும் இடையே வந்து நல்லா ஒத்து போணுச்சு. பட் இப்போ இந்த ஆஸ்திரேலிய தொடர் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பிரிவை தான் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, ரோஹிட்டோட இடத்தையே மாற்றி மாற்றி ஆட வச்சு பிளேயிங் லெவனை இஷ்டத்துக்கு மாற்றி ஆஸ்திரேலியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெருசாக அவங்களுடைய பிளேயிங் லெவன்லாம் வந்து மாற்றலை, மேட்சுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக ஆடினாங்க. பட் இந்தியா அப்படி கிடையாது, ஒரு ஒரு போட்டிக்கும் வந்து பிளேயிங் லெவனை தொடர்ந்து மாற்றிக்கிட்டே தான் வந்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்கு வந்து பிரதமர் வீட்டில் வந்து ஒரு பார்ட்டி ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பார்ட்டியில் ஆரம்பத்தில் வந்து rohit sharma தான் வந்து பேசுகிற மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்வில் ரோஹிட்டை வந்து பேச விடலை. ஒரு அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு சில மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்வில் வந்து ஒரு சேஞ்ச் வந்து பண்ணி கம்பீர் தான் அந்த நிகழ்ச்சியில் வந்து பேச போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னதாகவும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்கள் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போன உடனே நம்ம ஆஸ்திரேலிய பிரதமர் வந்து சந்திச்சாங்க. இந்திய அணி வந்து ஆஸ்திரேலிய பிரைம் மினிஸ்டர் லெவன் அணி கூட ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச்லையும் வந்து ஆடினாங்க. அந்த பயிற்சி ஆட்டத்தில் நம்ம இந்தியா தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் rohit sharma தான் வந்து பேசினார். அதே மாதிரி இந்த நிகழ்வுலையும் ஒரு கேப்டன் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ரோஹித் தான் பேசுகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் ரோஹித் வந்து பின் பின்வாங்க வச்சுட்டு கம்பீர் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து பேசியிருப்பார். இப்போ இதுலேருந்தே வந்து தெளிவாக தெரிய வருது, ரோஹித் வந்து முன்னிலை வகிக்கிறத கம்பீர் வந்து விரும்பலை அப்படின்னு. அநேகமாக அஞ்சாவது டெஸ்ட் போட்டியில் வந்து rohit sharmaவை பெஞ்சில் உட்கார வைக்கிறதுக்கும் கம்பீர் வந்து ரெடி ஆகிட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.